சிங்கப்பூர் போறேன் சார், நான் Annamalai என்ன சார் ஆவார் அப்படின்றாங்க. நீங்க தமிழ்நாட்டுக்கு வாங்க, Annamalai திரும்ப வந்துருவார் அப்படின்னு. இவங்க எல்லாம் சிங்கப்பூர் போயிடுவாங்களா, America போயிடுவாங்களா, லண்டன் போயிடுவாங்களா? நாங்க இங்க உட்காந்து சுப்புஜி, பாண்டேஜி, அண்ணாமலைஜி வந்து கஞ்சி கோழி எல்லாம் உட்காந்து அடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்கணுமா? எனக்கு ஒண்ணு அது புரியவே இல்லை. எங்களுக்கு என்ன ஏதாவது எழுதி வச்சிருக்காங்களா? உங்களுக்கு உங்க பொண்டாட்டி பிள்ளை எல்லாம், எங்களுக்கு எங்க பொண்டாட்டி பிள்ளை கிடையாது. எங்களுக்கு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. இது போறாமையில சொல்லி நினைச்சுருவாங்க, பாண்டே வந்து ஃபாரின் போக முடியல, நம்ம வந்து வெள்ளி வாக்க தாண்டி போகலையே அப்படிங்கிற வயிற்றுச்சல்ல பேசலாம் பாண்டே. அது என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து வாக்களிக்க வருவதில்லை. என்னுடைய நண்பர் ஒருத்தர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர். அவர் வந்து இப்ப மட்டுமே சமீபத்துல மட்டுமே வந்து துபாயில இருக்கிறார். ஒரு பத்து முறை வந்துட்டார் சமீபத்துல மட்டுமே. நான் அவர்கிட்ட சொல்ல, இந்த மாதிரி நீங்க நிறைய அடிக்கடி வரணும் தலைவரே, அப்பதான் ஏப்ரல் மே மாசம் உங்களுக்கு லீவு கிடைக்காது, நான் எங்களுக்கு ஒரு ஓட்டு மிச்சமாகும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் ஏப்ரல் மேக்கு நான் இப்பயே லீவ் போட்டேன்ட்டார். நான் சொல்றாரு, இப்பயே இவ்வளவு தூரம் வர்றேனே, அப்ப விடுவேனான்றார். அப்படி இருக்கிறாங்க. நம்மளால என்ன சார், சார் இவாளுக்கெல்லாம் Annamalai யோட மகிமை தெரியல சார், இவாளுக்கெல்லாம் தோத்தாதான் சார் சரி ஒண்ணு இங்கே பத்து பேர் நினைக்கிறான். இருக்கிறது பத்து, அதுலயும் ஓட்டு விழாது அப்படின்னு சொல்லி போனா அவங்களுக்கு ஒரு காரணம் வச்சுக்கிட்டு போனா நம்ம வந்து என்ன செய்ய முடியும் சொல்லுங்க. அப்ப வந்து முக்கியமா நாடு மாறணும் அப்படின்னு நினைச்சீங்க, நாளைய தமிழகம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா எல்லாரும் பங்களிக்கணும், ஒவ்வொருத்தரும் பங்களிக்கணும். அப்படி கான்ட்ரிபியூஷன் இல்லாம எதுவுமே கிடைக்காது. பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் வந்து மகாத்மா காந்திக்கு பிறகு எல்லாரையுமே பங்களிக்க வைக்கக்கூடிய திட்டங்களை மேற்கொள்ளக்கூடியவர் அவர் நரேந்திர Modi மட்டும்தான். அது வந்து ஸ்வச் பாரத்ல இருந்து எந்த ஸ்கீமா இருந்தாலும் முதல்ல காமன் மேனுடைய கான்ட்ரிபியூஷன் அதுல இருக்கும்னு நினைப்பார். எல்லாரும் பங்களிச்சாதான் அந்த திட்டம் வெற்றி பெற முடியும் அப்படின்னு நினைப்பார். அப்படிதான் அவருடைய திட்டங்கள் எல்லாமே வடிவமைக்கப்படுது. ஜிஎஸ்டி வந்து கொண்டு வந்த போது அது கப்பர் சிங் டாக்ஸ் அப்படின்னு சொன்னாங்க, அதாவது கொள்ளை வரி அப்படின்னு சொன்னாங்க. அது யாருன்னா India ல வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது விதமான வரியை வச்சிருந்த Congress கட்சி. அவங்க வந்து ஒரு நாலு விதமான வரி மட்டும் போதும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கப்பர் சிங் டாக்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எல்லாருடைய பங்களிப்பும் இருக்கக்கூடியதாக இருந்தது. இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து ரெய்டு மேல ரெய்டு போய் விரட்டி விரட்டி துரத்தி துரத்தி எல்லாரையுமே வந்து டாக்ஸ் கட்டாலே ஆச்சு, இல்லாட்டி விட மாட்டோம்னு பண்ணுச்சு. அப்படி பெரும் பங்களிப்பு வந்து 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 என்ன ஆச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜிஎஸ்டி கொண்டு வந்த போது எழுபது ஆயிரம் லட்சம், ஆமா எழுபதாயிரம் கோடி எண்பதாயிரம் கோடி அப்படின்னு இருந்த வருமானம் வந்து இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ரெண்டு லட்சம் கோடி பெர் மந்த் வரக்கூடிய அளவுக்கு போய் நிற்கும்.
சராசரி ஒன்னு எண்பதை தாண்டிருச்சு, ரெண்டு ரெண்டரை வரைக்கும் பல சந்தர்ப்பத்துல போயிட்டு இருக்கு. இன்னும் ஆவரேஜ் நம்ம வந்து ஒன்னு எண்பது, ஒரு கோடியே எண்பது லட்சம் மாசம் ஜிஎஸ்டி வந்து வசூல் ஆகுது. இது என்ன அப்படின்னா பப்ளிக் உடைய கான்ட்ரிபியூஷன் மூலமா மட்டும்தான் ஜிஎஸ்டி வந்து எல்லாரும் கட்டணும் கட்டணும். முன்னாடி வந்து நாங்க தந்தி டிவில இருந்த போது இந்த ஜிஎஸ்டி அறிமுகமான போது நாங்க பேசிட்டு இருந்தோம். ஒரு எங்க ஆபீஸ்க்கு வாசல்ல ஒரு கடை ஹோட்டல், அவர் சொல்றாரு ஜிஎஸ்டிலாம் ரொம்ப மோசங்க, அதெல்லாம் கட்ட முடியாதுங்க, ரொம்ப சிரமங்க அப்படின்னு. எவ்வளவுங்க உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஓடுது? எனக்கு ஒரு நாளைக்கு எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஓடும் அப்படின்னாரு. ஒரு நாளைக்கு எண்பதாயிரம் ரூபாய்க்கு ஓடுது, முப்பது நாளைக்கு எவ்வளவுன்னு பாத்துக்கங்க, பன்னெண்டு மாசத்துக்கு எவ்வளவுன்னு பாத்துங்க, டாக்ஸ் எல்லாம் கட்ட முடியாதுன்றார். ஏன்னா அவர் வர்றது பூரா கேஷா வாங்குறாரு, கேஷா கொடுக்குறாரு, அந்த அக்கௌண்ட்லயே கிடையாது. அப்ப இவர் வந்து ஒரு கிரிமினல் கிடையாது, டாக்ஸ் எவேட் பண்ணணும்னு நினைக்கிறவர் கிடையாது. அவருக்கு வந்து ப்ராசஸ் வந்து ஒத்துல, அதெல்லாம் முடியாதுங்க நமக்கு வந்து நம்ம வேலை. அவரையும் தூக்கி உள்ள போட்டு அவரையும் கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்து கட்ட வச்சதுனாலதான் இந்த எழுபதாயிரம் கோடிங்கிறது ரெண்டு லட்சம் கோடியாக வந்து நிற்கிறது. அப்படி எல்லாரையும் உள்ள கொண்டு இருக்கு. அதனுடைய பலன் என்ன? இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷம் கழிச்சு நாலா இருந்த டாக்ஸை ரெண்டே ரெண்டு ஸ்லாபா மாத்திட்டாங்க. இன்கம் டாக்ஸ்ல பன்னெண்டு லட்சம் ரூபாய் எக்ஸம்ஷன். ஒரு மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம் இருந்தா வரி கட்ட வேண்டியதுல அன்இமேஜினபிள். நீங்க வந்து ஆறு லட்சம் ஏழு லட்சம் இருந்ததை எஃப்எம் அம்மா இந்த வருஷம் எட்டு லட்சம் ஒன்பது லட்சமா இருந்தாலும் நம்ம நன்றியோட தான் இருந்திருக்க போறோம். தேங்க்ஸுங்க, ரெண்டு லட்சம் கூட்டினாங்க. யாருமே எதிர்பார்க்காத பன்னெண்டு லட்சம் அப்படிங்கிற நம்பர்ல கொண்டு வந்து நிப்பாட்டினாங்க. என்ன அப்படின்னா காம்ப்ளிமெண்டிங். இப்ப நீ ஒழுங்கா டாக்ஸ் கட்டுற, நான் உனக்கு ரிபேட் கொடுக்குறேன். நீ ஒழுங்கா ஜிஎஸ்டி கட்டுற, நான் உனக்கு வரியை குறைக்கிறேன். ஏன்னா அரசாங்கத்துக்கு தேவை வருமானம், அது இருந்தா தான் நம்ம பண்ண முடியும், நாலு விஷயங்கள் பண்ண முடியும். அப்ப அரசாங்கத்துக்கு வருமானம் வருகிறது, நீங்க கொடுக்குறீங்க. இதான் அந்த சின்ன வித்தியாசம் பாருங்க. கடனை தள்ளுபடி பண்ணுகிறேன் அப்படின்னு முந்தைய ஆட்சிகள் கிளம்பிச்சு. நீ கடனை அடை, உனக்கு இன்சென்டிவ் கொடுக்கிறேன் இந்த ஆட்சி இருக்கு. எது இந்த அப்ரோச்ச பாருங்க. கடனை தள்ளுபடி பண்றேன் தள்ளுபடி பண்றேன் தள்ளுபடி, காசு எங்க இருந்து வரும்? அப்ப நீ கடனை ஒழுங்கா கட்டு, உனக்கு நான் வட்டியை தள்ளுபடி பண்றேன், வட்டியை குறைக்கிறேன், ஓவரால சம பண்றேன். அப்ப இந்த ஆட்டிடியூடையே மாத்திர முயற்சியில பாரத பிரதமர் இருக்கிறார். நமக்கு வந்து எதுக்குடா வரியை கட்டணும் அப்படிங்கும் போது, நீ வரியை கட்டு, உனக்கான எல்லா நல்ல விஷயமும் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு வைக்கிறது. இவ்வளவு பாசிட்டிவான ஒரு விஷயம். டொனால்ட் ட்ரம்ப் வந்து விடிஞ்சு எந்திரிச்சா India வை திட்டுறார், விடிஞ்சு எந்திரிச்சா திட்டுறாரு. திட்டி முடிச்சு பதிமூணாவது ட்வீட்ல my dear friend Narendra Modi, அவர் வந்து ஜென்டில்மேன், அவர் வந்து அவர் நாட்டுக்காக கடுமையா உழைப்பார்கள். பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர் திட்டுற பன்னெண்டு மெசேஜ்க்கு பதில் போட மாட்டார். பதிமூணாவது மெசேஜுக்கு ரீட்வீட் பண்ணி you are also my best friend அப்படின்னு அவர் ஒன்று போடுவார். அப்ப எதுக்கு பேசணும் எதுக்கு அமைதியா இருக்கணும்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு.
அவர் ஒண்ணு பேசிக்கிட்டே போனார், கத்திக்கிட்டே போனார், எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ண வேண்டியது இல்லை. எனக்கு தெரியும் எந்த பாலை அடிக்கணும், எந்த பாலை விடணும் அப்படின்னு. என்ன செய்யறதுன்னு முழிச்சுக்கிட்டு பரம எதிரிகளா இருக்கக்கூடிய India, பரம எதிரிகளா இருக்கக்கூடிய சைனாவும் America வும் ஒண்ணு சேர்றான் India வுக்கு எதிராக. ஜி டுவெண்ட்டி கிடையாது, ஜி செவன் கிடையாது, ஜி டூ அப்படின்றான். America வும் சைனாவும் ஒண்ணு சேரணும். எதுக்கு ஒண்ணு சேர்ற? சேர வேண்டிய தேவை என்ன இருக்குது? India அவ்வளவு வேகமா எமர்ஜ் ஆயிட்டு வருது, அவ்வளவு பாசிட்டிவா எமர்ஜ் ஆயிட்டு வருது. America வுடைய சைனாவுடைய வளர்ச்சி விகிதம் ரெண்டு பர்சன்டேஜ். அவங்க பெரிய வல்லரசு நாடுகள் ரொம்ப வளர்ந்துட்டாங்க, அவங்க வளர்ச்சி விகிதம் ரெண்டு பர்சன்டேஜ். India வோட வளர்ச்சி விகிதம் ஏழு பர்சன்டேஜ். உலகத்திலேயே இவ்வளவு வேகமா வளரக்கூடிய நாடு இன்னும் இல்ல, நோ அதர் கண்ட்ரி. அந்த அளவுக்கான வளர்ச்சியில India போய் நிக்குது. எப்படி சாத்தியம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நரேந்திர Modi யா நாம இருந்தா என்ன ஆகும்? அந்த பக்கம் ட்ரம்ப், இந்த பக்கம் ஜி ஜின்பிங், இந்த பக்கம் ராகுல் காந்தி ரொம்ப கஷ்டம் ஹேண்டில் பண்றது, இந்த பக்கம் வந்து ஸ்டாலின், அந்த பக்கம் பூரா சோனியா காந்தி, உலக பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஸ்ரீலங்கா, ஸ்ரீலங்காவும் நேபாளும் பங்களாதேஷும் நம்ம குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம நட்பு பாராட்டிட்டே இருக்கணும். எவ்வளவு சேலஞ்சிங்கான விஷயம் பாருங்க. நான் சைனாட்ட போயிடுவேன், சைனாட்ட நம்ம போட போன போட அப்படின்னு சொல்லியிருப்போம். அப்படி ரோசை போடக்கூடாது, நட்டம் நமக்கு. அப்ப திரும்ப திரும்ப ஓடி வா ஓடி வா ஓடி வா. எவ்வளவு சேலஞ்சிங்கான விஷயம். எப்படிப்பட்ட ஒரு கிரேட் டீம் வச்சிருக்கிறார் பாருங்க. நரேந்திர Modi வந்து ஒரு சர்வாதிகாரி என்பது போல சித்தரிக்கிறார். ஆனா உண்மை என்னன்னு பாருங்க, அவர் எவ்வளவு பேரை வளர்த்து விட்டுருக்கிறார் பாருங்க, எவ்வளவு தலைவர்களை India வுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார் பாருங்க. திருமதி நிர்மலா சீதாராமன் என்கிற மிகப்பெரிய ஆளுமை நமக்கு நரேந்திர Modi இல்லாட்டா தெரிஞ்சிருக்கே தெரிஞ்சிருக்காரு. நாம பார்த்து தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி, வானதி சீனிவாசன் மாதிரி ஆல் India லெவல்ல இங்கிலீஷ் சேனல்ல டிபேட் பண்ணிட்டு இருந்தவங்க திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள். நல்லா இங்கிலீஷ் பேசுவாங்க, அக்ரஸிவா சண்டை போடுவாங்க, இவ்வளவுதான் நமக்கு தெரியும். அவங்களுக்கு பின்னாடி இவ்வளவு பெரிய கெப்பாசிட்டி இருக்கு. India வுடைய full time first defence minister Indira காந்திக்கு பிறகு ஃபுல் டைம் டிஃபென்ஸ் மினிஸ்டரே கிடையாது, women. Full time defence minister ஒரு விமன். காமர்ஸ் மினிஸ்ட்ரி, இன்னைக்கு ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி ரெக்கார்டு பிரேக் பண்ண போறாங்க அடுத்த வருஷம் பட்ஜெட்ல. அதிகமான பட்ஜெட் போட்ட ஒரே ஆள், சிங்கிள் மேன், சிங்கிள் உமன். கற்பனை பண்ணி பாருங்க எவ்வளவு பெரிய வாய்ப்பு. அஸ்வினி வைஷ்ணவ்னு, அஜித் தோவல்னு, Amithshsh ன்னு நடுங்கிற அந்த பேரை சொன்னான். சரிங்க வச்சுக்கோங்க, வர்றேன் வர்றேன். Amithshsh சொல்லிட்டு தானே போறது சொன்னோம், அவர் கோச்சுட்டாருன்னு. Amithshsh வுடைய பேரை சொன்னா நடுங்கிறான். கற்பனை பண்ண முடியுமா?
ஜெய்சங்கர் எல்லாருமே சொல்லிட்டாங்க, அவர் ஒரு ஆபீசர், ஒரு பியூரோக்ராட், அவருக்குள்ள ஒரு டேலண்ட போட்டு அவருக்கு BJP கார்டை கொடுத்து, அவர் ஃபர்ஸ்ட் அதிர்ச்சி அடைஞ்சு பார்த்துட்டு, என்னங்க நீங்க BJP மெம்பர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து அவரை தூக்கி எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் ஆக்கி, எவ்வளவு பெரிய சேலஞ்ச். இது வரைக்கும் உலக நாடுகள் India வை பார்த்து இவ்வளவு அஞ்சினதே இல்லை. முதல் முறையாக ஜெய்சங்கர் வெளியுறவுத்துறை அமைச்சரான பிறகு என்ன செய்ய தெரியாம முழிக்கிறான். என்ன செய்ய முழிக்கிறார்? என்னன்னு நாங்க வந்து இந்த பாண்டே ஸ்கூல் ஆஃப் ஜேர்னலிசம் இதுல பாலிடிக்ஸ் கிளாஸ்ல சொல்லுவோம், ஒரு டிப்ளமேட் எப்படி இருக்கணும் அப்படின்னு. கற்பனை பண்ண முடியாத விஷயம் சாத்தியப்படுத்தி சாதாரண உட்கார்ந்துருக்காங்க. எல்லோருக்கும் கோவிடுடைய வேக்சின் வந்து ஃப்ரீ. Tamilnadu கவர்மெண்ட் வந்து நாங்களே பர்ச்சேஸ் பண்ணி நாங்களே போட்டுக்கிறோம், நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம். You won't believe, ரெண்டு மாசம் தாமதமே ஆச்சு. இதனால நரேந்திர Modi வந்து டெமோக்ராட்டிக் ரைட்டுங்க, நீங்களே ஊசி போட்டுக்குன்னு பேசாம உட்காந்து ஒரு மருந்து தயார் பண்ணணும் கொடுக்க மாட்டேன்ட்டான். ஃபுல்லி ஆர்டர் புக்கிங்ல இருக்கு, நாங்களாம் தர முடியாது. திரும்ப நம்மளால வந்து நீங்களே எனக்கு வாங்கி நீங்களே கொடுத்துருங்க. மெட்ரோ ரயில் ரெண்டு ப்ராஜெக்ட் நாங்களே ட்ரெயின் ஓட்டிக்கிறோம், எங்களுக்கெல்லாம் ட்ரெயின் ஓட்டுறதுலாம் எப்படி தெரியும், நாங்க பாத்துருவோம் அப்படின்னு. Right, okay. ஆறு மாசம், ஒரு வருஷம், ரெண்டு வருஷம் ட்ரெயின் ஓடவே இல்லை. ஒன்றிய அரசு மெட்ரோ திட்டத்துக்கு காசு கொடுக்கலன்ட்டாங்க. இப்ப நாங்க பண்ணிக்கிறோம், நீ பண்ண வேண்டாம்னு சொன்னது இவங்க. சரிப்பா பண்ணிக்கோங்கன்னாங்க. அதுக்கப்புறம் திரும்பி பாரத பிரதமர் நரேந்திர Modi தமிழக முதலமைச்சர் கேட்டாரு, பாரத பிரதமர் சரின்ட்டாரு. இன்னைக்கு மெட்ரோ ப்ராஜெக்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்பான்சரோட போயிட்டு இருக்கு. ப்ராஜெக்ட் டூ. யார் யாருக்கு சொல்றா, யார் யார்கிட்ட கேக்குறா? கால்நடைகளுக்கு நடமாடும் மருத்துவமனை கொடுக்கறதுக்காக நல்ல பெரிய பிரமாதமான வண்டி, ஃபுல் எக்யூப்மெண்ட், ஆம்புலன்ஸோட பயங்கரமா, மனிதர்களுக்கான ஆம்புலன்ஸோட பயங்கர வசதியாக இருநூத்தி ஒன்பது வண்டி கொடுத்தாங்க central government. Full sponsor by central government. Tamilnadu government கொடுத்துறேன், Tamilnadu கவர்மெண்ட் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருநூத்தி ஐம்பது ஊர்ல நீங்க வச்சுக்கோங்கப்பா, ஒன்னா வச்சு வண்டி வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுல ஓரமா நரேந்திர Modi படம் போட்டார். You won't believe sir, ஒன்றரை வருஷம் அந்த வண்டி நகரல. ஒரே ரீசன், ஒன் வண்டி வந்துருச்சு, அதுல ஓரமா நரேந்திர Modi படம் இருந்துன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் காசு கொடுத்து தெரிய வேண்டாமா? எல்லா இடத்துலயும் உங்க ஸ்டிக்கரே ஓட்டிட்டீங்கன்னா அப்புறம் நீங்களே சொல்லிங்க மத்திய அரசு ஒண்ணும் செய்யல, மத்திய அரசு ஒண்ணும் செய்யல. மத்திய அரசு என்ன செஞ்சிருக்குன்னு தெரிய வேண்டாமா? அந்த ரேஷன் அரிசி Tamilnadu அரசு மூலமா தான் போச்சு. ஆனா ஸ்பான்சர் பண்ணது யாரு? Central government. எல்லாரும் கேக்குறாங்க மத்திய அரசு எங்க நிதி கொடுக்கு, எங்க நிதி கொடுக்குது? இப்ப தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை நடக்குதுன்னா, மத்திய அரசின் நலத்திட்டங்கள் ஏகப்படும். முத்ரா லோனு India விலே அதிகமா அவைல் பண்ணிருக்கு ஸ்டேட் Tamilnadu. என்ன தெரியுமா, DMK காரன் தெளிவா அவன் கட்சிக்காரன் பூரா வாங்கி கொடுத்துட்டான்.
உங்கால் அப்படியே உட்கார்ந்துருக்கிறான். முத்ரா லோனா இவனெல்லாம் வளர்த்து விடக்கூடாது ஜி, இவெல்லாம் வளர்ந்து இருபது லோன் இருபது லோன் வாங்கினா நம்மளே ஏத்து பேசுவான் ஜி, அவன் வளர்ந்துடக்கூடாது. இந்தியன் நண்டு கதை வேற யாருக்கு பொருந்துமோ பொருந்தாதோ இந்த கட்சிக்கு கேரண்டியா பொருந்தும். அவன் வளர்ந்துடக்கூடாதுன்னு இவன், இவன் வளர்ந்துடக்கூடாது, ரெண்டு பேரும் வளரலான்னு கட்சி எப்படிதான் வளரும்? எனக்கு புரியவே இல்லை. ஆட்கள் வளர்ந்தா தானே கட்சி வளரும், கட்சி வளர்ந்தா தானே ஆட்கள் வரும். நரேந்திர Modi வளர்ந்து விடக்கூடாது என்று நினைத்தார் பாஜக அப்படி வந்து ஆட்சியை பிடிச்சிருக்கும். சிம்பிள் ஆச்சு. கம்யூனிஸ்ட் இப்படிதான் காணாம போனாங்க. சோம்நாத் சாட்டர்ஜி பிரதமர் ஆறதுக்கான வாய்ப்பு வந்துச்சு, ஜோதி பாசு பிரதமர் ஆறதுக்கான வாய்ப்பு வந்துச்சு. நோ, அதெல்லாம் பண்ண முடியாது, அதெல்லாம் வர முடியாது. அப்புறம் உங்க கட்சி எப்படி வளரும்? ஒரு நபரை முன்னிறுத்தக்கூடாது, எப்படி கட்சி வளரும்? நமக்கு வந்து என்னைக்குமே India வுல ஐகானிக் பாலிடிக்ஸ் தான் செல்லும், ஐடியாலஜிக்கல் பாலிடிக்ஸ் இங்க செல்லாது. India முழுக்க சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வந்தது இல்ல. இங்க வேலுநாச்சியார்ல இருந்து இங்க வீரபாண்டிய கட்டபொம்மன்ல இருந்து அங்க மங்கள் பாண்டியில இருந்து India ல வேற வேற கட்டங்கள்ல வேற வேற ஆட்கள் வேற வேற போராடிட்டே தான் இருந்தான். அதை பூரா ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு ஆள் வந்த போது சுதந்திரத்தை மகாத்மா காந்தி வாங்கி கொடுத்தாருன்னு சொன்ன. அந்த ஒரு நபர் ஒருங்கிணைக்கூடிய வந்தோடனே காந்தி சொன்னார், எல்லாம் கண்ணை மூடிட்டு கேட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் இவர்கள் வந்து நல்லாட்சி கொடுப்போம்னு சொல்ல மாட்டாங்களே, காமராஜர் ஆட்சி தானே கொடுப்போன்றாங்க. அதற்கு முன்னாடி ஒரு ராஜாஜி ஆட்சி, பின்னாடி ஒரு பக்தவாஜ் ஆட்சி சொல்லாமல. காமரா ஐகானிக் பாலிடிக்ஸ். இந்த கட்சிக்கு பேரு தமிழக வெற்றி கழகம் அல்ல, Vijay கட்சி. ஒரு ஆள் தான் எப்பயுமே. அப்ப நம்ம சரியான ஆட்களை பார்த்து அவர்களை முன்னிறுத்த வேண்டியது கடமை. அவர்கள் பின்னால் நாடு ஓடும். இவ்வளவுதான் கணக்கு. பாஜகவோட அகில இந்திய தலைவர் யாருங்க? ஜே பி நட்டா. ஆமாவா? தமிழ்நாட்டுல அதிமுக கூட்டணி அறிவிச்சது யாருங்க? என்னங்க Amithshsh ண்டீங்க? அப்ப ஜே பி நட்டா வரலையா? புரியுதுங்களா உங்களுக்கு? ஜே பி நட்டா வந்து எப்படி Congress கட்சியில அகில இந்திய தலைவர் என்னமோ மல்லிகார்ஜுன கார்கே தான், ஆனா ராகுல் காந்தி பேச்சு தான் எடுக்கணும். அது போல இங்கேயும் அகில இந்திய தலைவர் நட்டா தான், ஆனா Amithshsh சொன்னது அது. இது வருத்தப்படுறதுக்கு இல்லை, இதுதான் நிதர்சனம்னு சொல்ல வரேன். இதான் எல்லா கட்சியிலும் உள்ள நிதர்சனம். அப்ப இந்த நிதர்சனத்தை புரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாட்டுல அப்படி ஒரு முன்னிலைப்படுத்தப்பட்டு அவர்கள் பின்னாடி அணிவகுத்து ஒரு ஆறு ஏழு வருஷம் போனா நாளைய தமிழகம் உருப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டு விஷயம் நம்ம வந்து யோசிக்கணும். ஒண்ணு, நீண்ட கால லாபம், இன்னும் வந்து குறுகிய கால லாபம். ரெண்டுமே தேவை. அந்த விஷன் ஒண்ணு இருக்கணும். அந்த விஷன் அடுத்த தலைமுறைக்கு சரியா கொண்டு போய் சேர்க்கணும். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்ல எல்லாம் இருக்கும்.
இவங்க என்னமோ கோர் கமிட்டின்னு வச்சிருக்காங்க, மொத்தம் ஒரு ஆறு பேர் உட்கார்ந்து பேசுறாங்க. வெளியே உட்கார்ந்து யார்ட்டையுமே என்ன நடந்து சொல்ல மாட்டாங்க, யாருக்குமே என்ன தெரியல. ஏங்க அப்படி வச்சிருக்கீங்க, ஏங்க அப்படி போறீங்க, நம்ம என்னங்க செய்ய போறோம், நம்ம ஆர்ப்பாட்டம் போராட்டம், யாருமே யாருமே பேசுவதில்லை, சொல்லுவதில்லை. என்ன பண்றோம்னு தெரியாம கட்சிக்காரன் முழிக்கிறான். கீழ இருந்து மேல வரைக்கும் என்ன பண்றோம், நம்ம வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போறோமா, போராட்டம் பண்ண போறோமா, யார் எதுக்க போறோம், Vijay வர போறாரா இல்லையா, Vijay திட்டலாமா கூடாதா, எதுவுமே தெரியாம முழிக்கிறோம். Vijay நார கேள்வி கேட்கிறா, அப்படி பாசிச பாஜ அரசு, பாயச பாஜக அரசு அப்படி முந்தானேத்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காரு எஸ்ஐஆர் எதிர்த்து. பாஜக இருந்து கவுண்டர் வர மாட்டோம். ரங்கராஜ் பாண்டே தனியா கத்திட்டு இருக்கான், எஸ்ஐஆர் பத்தி Vijayக்கு என்ன தெரியும் அப்படின்னு. அது ஏன் சொல்ல மாட்டீங்க? உங்களுக்கு நாளைக்கு அலையன்ஸ் வந்துச்சு, வந்துட்டு போட்டும். Vijay நாளைக்கு அலையன்ஸ் வரணும்னா நீ திட்டக்கூடாதுல்ல, அவர் திட்டுறாருல. நாளைக்கு அலையன்ஸ் வருது வராம போய் நீங்க திட்டிக்கங்க, நாளைக்கு சேர்த்துக்கங்க. Congress உம் திமுக திட்டாததா? மதிமுகங்கிற கட்சி எப்படிங்க உருவாச்சு? என்னை கொல்ல பார்த்தாருன்னு சொல்லி கொல்ல வெளியே வந்துச்சு அந்த கட்சி. கலைஞரை கொல்ல பார்த்தார்கள் சொல்லி இன்னைக்கு ரெண்டு பேரும் திராவிட இயக்கத்தின் போர்வாள் அப்படின்னு அண்ணன் வைகோ அங்க போய் உட்கார்ந்துருக்கு இல்லையா? கம்யூனிஸ்டுகளுக்கும் Congress உக்கும் என்னங்க சம்பந்தம்? ஸ்நான பிராப்தி உண்டா? கன்னியாகுமரியில தோஸ்தான், திருவனந்தபுரத்துல எதிரியா? கன்னியாகுமரியில கன்னியாகுமரியில தோஸ்தான், திருவனந்தபுரத்துல எதிரியா? அப்படி பாலிடிக்ஸ் பண்ண அவங்க எல்லாம் தேக்க முடியாது. நீங்க ஏன் தயங்கிட்டு இருக்கிறீங்க? அவர் கோச்சுக்கிடுவாரு, இவர் கோச்சுக்கிடுவாரு, மக்கள் கோச்சிட்டு போயிட்டாங்க, இவன் கதைக்க மாட்டான். அப்போ ஒரு அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் தமிழ்நாட்டுல பண்ண வேண்டியிருக்கு. அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் பண்ணாதான் நம்ம ஒன்றும் அக்ரஸிவ் பாலிடிக்ஸ் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. ட்ரெயினை பிடிக்க போறோம், பத்து நிமிஷம் நம்ம லேட்டு, அப்ப என்ன செய்வோம்? வேகமா ஓடுவோம். ஆட்டோ பிடிப்போம், கார் பிடிப்போம், பைக் ஓடுவோம், சீக்கிரம் ஓட்டுங்க சீக்கிரம் ஓட்டுங்க, ஸ்பீடு பிரேக்கர் பார்க்க மாட்டோம், லைட் பார்க்க மாட்டோம், ஓவர் பண்ணி போடுவோம். அப்படித்தான் ஓடியணும். அப்பதான் ட்ரெயினை பிடிக்க முடியும். அப்ப தமிழ்நாட்டுல ஏற்கனவே ஆல்ரெடி லேட், அப்ப வேகமா வண்டி ஓடணும், அவ்வளவுதான். அப்ப எதிர நாலு வரும் போகும், அடிக்கும் டம்மு டம்னு அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அவர் வர்றான்னு கூட்டு போறேன், இவர் வர்றான்னு கூட்டு போறேன், ஒவ்வொருத்தரையா வண்டியில ஏத்திட்டு இருந்தா that is not going to help. ரெண்டாவது முக்கியமான பிரச்சனை, இந்த நாற்பது வயது கீழே இருக்கக்கூடிய இளைஞர்கள். India முழுக்க நாற்பது வயசு கீழே யாரும் பேப்பர் படிக்க தயாரா இல்ல, விவசாயம் பண்ண தயாரா இல்ல, எந்த கலாச்சார விழுமியங்களையும் பார்க்க தயாரா இல்ல. அவர்களுடைய பாணியில பேசும். ஸ்னேக்ஸ் இன் கங்கா அப்படின்னு ஒரு புக்கு நம்ம வந்து Vijay மல்ஹோத்ரா வந்து பண்ணியிருந்தார். அவரும் நம்முடைய இவங்களை ஜாயின் பண்ணவர்களும் பண்ணி இவ்வளோ பெரிய புக்கு, பில்லரே பில்லோவே தேவையில்லை, தலைக்கு வச்சா ஜம்முன்னு தூக்கம் வரும், படிச்சாலும் தூக்கம் வரும். இவ்வளோ பெரிய புக்கு, இது எப்படி நெக்ஸ்ட் ஜெனரேஷனுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுன்னு என்கிட்ட கேட்டார். இது தூக்கி கொண்டு போய் சேர்க்கறதே பெரிய விஷயம், படிக்க வச்சு சேர்க்கறது ரொம்ப கஷ்டம் சார் அப்படின்னு.
நான் சொன்னேன், அதை வந்து சாப்டர் சாப்டரா பிரிங்க. இவ்வளவு பெரிய புக்கு நீங்க ரிசர்ச் பண்ணி வச்சுட்டீங்க, சாப்டர் சாப்டரா பிரிங்க, ஒன்னொன்னையும் ஒரு தனித்தனி புக்லெட்டா போடுங்க. அதை போகும்போது வரும்போதெல்லாம் காலேஜ்ல ஸ்கூல்ல பூரா ஃப்ரீயா இருக்கும். அது என்ன இருக்குன்னு அப்படி ஒரு பார்வை பார்ப்போம். நம்ம ஆளுக்கு பகவத்கீதையாவே இருந்தாலும் ஐம்பத்தொன்பது செகண்ட்ல முடிச்சிடணும் சார். அதுக்கு மேல ஷார்ட்ஸ்ல அலோடு கிடையாது. ஸோ அவன் ஷார்ட்ஸ் பாக்குறேன், கிருஷ்ணரே வந்தாலும் பிப்டி நைன் செகண்ட்ஸ்ல சொல்லி முடிச்சிருக்கோன்றான். இப்போ பதினெட்டு அத்தியாயம் பதினெட்டு ஷார்ட்ஸ் போட்டுக்கோ, பதினெட்டு ஷார்ட்ஸ் போட்டுக்கோ, ஆனா ஒரு ஷார்ட்ஸ் பிப்டி நைன் செகண்ட்ஸ். அது மேல அப்ப அவ்வளவு அவசரத்துல ஓடுறவனுக்கு நீங்க என்ன செய்வீங்க? வேற வழி கிடையாது. என் பிள்ளை தருதலையா போயிட்டான்னு அழறதுல அர்த்தம் இல்ல. கூட இருந்து புடிச்சு இழுத்து அவனை நல்வழிப்படுத்தி தான் ஆகணும். ஏன்னா அவன் நம்ம பிள்ளை. நாடு நாசமாய் போகட்டும் நம்ம விட முடியாது, அது நம்ம நாடு. இவ்வளவு பெருமக்கள், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, என்னுடைய ஆசிரியர் கோயில்ல பட்டர் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல, அவர் வந்து என்னுடைய நண்பர்கிட்ட வந்து அவர் வந்து அவர் பெரிய லேண்ட்லார்டு, நிறைய நிலம் வச்சிருந்தாரு. அதை வந்து தன்னுடைய பையன்கிட்ட வந்து கொடுக்குறாரு. இனிமே நான் விவசாயம் பண்ணலப்பா, எனக்கு ரொம்ப வயசாயிருச்சு, இனிமே நீ பாத்துக்கோ, இந்த காடு இங்க இருக்கு, இங்க இருக்கு, இவ்வளவு ஏக்கர் இருக்கு, மொத்தமா இருக்குன்னு என் முன்னாடி தான் நடந்துச்சு. சொல்லும் போது ஒரு ஆச்சரியமான வார்த்தை சொன்னார். நம்முடைய முப்பாட்டன் தாத்தா அப்பன் எல்லாரும் வச்சிருந்த லேண்டு என்னளவுல நான் ஒரு சென்ட் கூட விற்காம காப்பாத்திட்டேன். நீ வச்சிருந்தாலே பெரிய சாதனை, நீ பாத்துக்கோன்னு. எவ்வளவு பெரிய விவசாயம் ஆட்சி போட்டு விவசாயம் பண்றதுங்கிறது போய் அதை விற்காம காப்பாத்துறது அவருக்கு வந்து ஒரு பெரிய ஆனந்தம். அப்பா எங்க அப்பா என்கிட்ட கொடுத்தாரு, நான் அதை அப்படியே என் பையன்கிட்ட கொடுத்துட்டேன்னு அவளே பெருக்கல கழிக்கல, நான் அப்படியே ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேங்கிற பெரிய விஷயம். அப்ப நமக்கு அடுத்த தலைமுறைக்கு நம்முடைய தலைமுறை நமக்கு கொடுத்தது போல பத்திரமா கொடுக்க வேண்டிய கடமை. அப்ப நீங்க போர் அடிச்சாலும் பரவாயில்லைன்னு ஒவ்வொரு பெருமக்களும் ஒன்னு ரெண்டு சிஷ்யனை பெருக்கணும். திரு சுப்பு அவர்கள் செய்து கொண்டிருப்பது அந்த மகத்தான பணி தான். நம்ம செய்ய தவறுவது அந்த பணி தான்.